ஒரு மூணு நாள் நாலு நாள் கேப்புக்கு அப்புறம் ஸோ இன்றைக்கான வேகன்சி வந்துருக்குது. ஸோ இன்றைக்கான வேகன்சி என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுதி நாட்டுக்கான வேகன்சி ஒரு பதினெட்டு விதமான வேகன்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வேகன்சிக்கு வந்து இன்டர்வியூ வந்து பார்த்திங்கன்னா வருகிற அஞ்சாம் தேதி அன்னைக்கு திருச்சியில் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ என்னென்ன வேகன்சி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து சொல்லிடுறேன். ஸோ வேகன்சி என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. H V A C supervisor. So H V A C supervisor vacancy இருக்குது. அதுக்கு சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் சவுதி ரியால் வந்து கிடைக்கும். செகண்ட் வேகன்சி செகண்ட் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா S R electrical technician. So S R electrical டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நாலாயிரம் சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். அடுத்து எஸ்ஆர் ஹெச்விஏசி டெக்னீஷியன், இதை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ஏசி சில்லர் டெக்னீஷியன், இதை பொறுத்த வரைக்கும் மூவாயிரத்தி ஐநூறு சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ஸோ ஹெச்விஏசி டெக்னீஷியன் ஹெச்விஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் மூவாயிரம் சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். S R instrumentation technician S R instrumentation டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் மூவாயிரம் சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். ஸோ பிஎம்எஸ் ஆப்ரேட்டர் பிஎம்எஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூறு சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். ஏசி டெக்னீஷியன் ஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இரநூறு சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். So instrument instrument technician instrument டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரம் சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். இந்த vacancy duct metal fabricator. So இதை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு சவுதி ரியால் சேலரி கிடைக்கும். அடுத்து பைப்பு ஃபிட்டர். ஸோ பைப்பு ஃபிட்டரை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். எலக்ட்ரீஷியன் எலக்ட்ரீஷியனை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூறு சவுதி ரியால் வந்து சேலரி கிடைக்கும். இனி வரக்கூடிய ஒரு அஞ்சு வேகன்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி டீட்டெயில் வந்து கொடுக்கல. ஸோ வந்து சேலரி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு அடுத்த வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா பிளன்னர் பிளன்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா சேலரி டீட்டெயில் வந்து கொடுக்கல. அடுத்து யூட்டிலிட்டி சூப்பர்வைசர். ஸோ இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி கொடுக்கல. அதுக்கு அடுத்த vacancy screw area supervisor. So இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. அடுத்த vacancy W P R mechanical supervisor. So இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி கொடுக்கல. அதுக்கு அடுத்த வேகன்சி மெனிஸ்ட், அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேலரி கொடுக்கல. பதினெட்டாவது வேகன்சி பிளம்பர் பிளம்பருக்கும் வந்து பார்த்திங்கன்னா சேலரி டீட்டெயில் வந்து கொடுக்கல. ஸோ இந்த பதினெட்டு வேகன்சியும் வந்து பார்த்திங்கன்னா வருகிற அஞ்சாம் தேதி அன்னைக்கு திருச்சியில் இருக்கக்கூடிய அல் அரஃப் அர்பாங்கிற கன்சல்டிங்கில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில் வந்து நான் ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுடைய அட்ரஸ், அவங்கள காண்டாக்ட் பண்ணக்கூடிய காண்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து கால் பண்ணி பேசிவிட்டு அதுக்கு உங்களுக்கான இன்டர்வியூக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்னா ஸோ ஒரிஜினல் டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வர்றது மாதிரி இருக்கும். இந்த வேகன்சியை பொறுத்தவரை உங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரியில் வந்து three to five years experience இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த ஜாப்பை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மஸ்ட்டு. ஸோ வந்து கேஸ் அண்ட் ஆயில் கம்பெனி ஃபீல்டில் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ டு ஃபைவ் இயர்ஸ் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி ஸோ உங்களோட என்னென்ன டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு வரணும், என்னென்ன டாக்குமெண்ட் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணி ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கான ஜாப்பை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவலுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். அடுத்து இது போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேலைவாய்ப்பு செய்தியில் சந்திப்போம். நன்றி.